Hi everyone, welcome to Laxmi Prasuram. இப்போ தமிழ் சுருக்கெழுத்துல வெட்டுமுறை அதை பார்க்க போகிறோம். அதில் மொத்தம் மூன்று பார்ட் இருக்கு. So part one, part two, part three இது மூணையும் கவர் பண்ணி இப்போ டிக்டேஷன் வரும். இது எல்லாம் ஹெச் டூ புக்கில் page number thirty, thirty one and thirty two மூணு பக்கத்துலேயும் இருக்கு. ஸோ அதை முதல்ல எழுதி பார்த்துட்டு டிக்டேஷனை எழுதுங்க.
தமிழ்ச் சுருக்கெழுத்து
வெட்டும் முறை பாகம் ஒன்று.
Ready for dictation. பத்திரிகை செய்தி, வாரப்பத்திரிகை, பகுதி நேர, கிராம பகுதி, பாராட்டுரை, பாராட்டுக் கூட்டம், போக்குவரத்து நெரிசல், சாலை போக்குவரத்து, பங்கு மூலதனம், பாதிப்பங்கு, கடன் பத்திரம், சேமிப்பு பத்திரம், கல்லூரி பேராசிரியர், தமிழ் பேராசிரியர், சமூக அமைப்பு, அரசியல் அமைப்பு, உலக பாங்கு, ரிசர்வ் பாங்கு, கிராம அபிவிருத்தி, தேசிய அபிவிருத்தி, நிர்வாக கமிட்டி, உறுப்பினர் கமிட்டி, திருச்சி வட்டம், தஞ்சை வட்டம், திட்டக்கல்வி, வரவு செலவு திட்டம், முன்னேற்ற பாதை, கிராம முன்னேற்றம், கல்லூரி படிப்பு, பட்டப்படிப்பு, சமூக நல டிபார்ட்மெண்ட், கல்வி டிபார்ட்மெண்ட், சர்க்கார் ஆதரவு,
ராஜ்ய சர்க்கார்.
தமிழ்ச் சுருக்கெழுத்து
வெட்டும் முறை பாகம் இரண்டு. ஆராய்ச்சிக் கழகம், மருத்துவ ஆராய்ச்சி, முயற்சி பெற்ற, கூட்டு முயற்சி, வளர்ச்சி குன்றிய, கல்வி வளர்ச்சி, மதுரை ஜில்லா, தஞ்சை ஜில்லா, கம்பெனி வருமானம், சீட்டுக் கம்பெனி, கட்சி மனப்பான்மை, அரசியல் கட்சி, பொதுக்குழு, நிர்வாகக் குழு, பல்கலைக்கழகம், போக்குவரத்துக் கழகம், கொள்கை விளக்க, அடிப்படை கொள்கை, கார்ப்பரேஷன் அதிகாரி, சென்னை கார்ப்பரேஷன், கவர்மெண்ட் அதிகாரம், மாநில கவர்மெண்ட். ஒரு விஷயம், முக்கிய விஷயம், கமிஷன் அதிகாரி, நிதி கமிஷன், வகுப்பு வாதம், பின்தங்கிய வகுப்பு, விலக்கு அளிக்க, மதுவிலக்கு, வங்கிப் பணம், உலக வங்கி, வாரிய தலைவர், மின் வாரியம்.
தமிழ்ச் சுருக்கெழுத்து.
Vettum Murai பாகம் மூன்று. தொழில் அமைச்சர், உழவுத் தொழில், முக்கியத்துவம் வாய்ந்த, அதிக முக்கியத்துவம், ஐ நா சாசனம், அரசியல் சாசனம், மசோதா மீது, திருத்த மசோதா, உயர்ந்த மனப்பான்மை, ஒற்றுமை மனப்பான்மை, மானிய கோரிக்கை, அரசு மானியம், மாவட்ட தலைவர், திருச்சி மாவட்டம், நடவடிக்கை எடுக்க, தகுந்த நடவடிக்கை, நெருக்கடி நிலைமை, பண நெருக்கடி, இலாக்கா மாற்றம், கல்வி இலாக்கா, இலக்கியச் சோலை, சங்க இலக்கியம், ரயில்வே அமைச்சர், மத்திய ரயில்வே, அரசாங்க அதிகாரி, மாநில அரசாங்கம், மந்திரி பொறுப்பு, முதல் மந்திரி, கல்வித்துறை, தொழில்துறை, இராணுவச் செலவு, இந்திய இராணுவம், வரிப்பணம், சுங்க வரி.